வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காரிக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆண்டின் இருண்ட நாள், வீடு தீப்பற்றி வெடிப்பு, சாலை பாதுகாப்பு எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். ஆண்டின் மிக இருண்ட நாள் இன்று. நாளை ஞாயிறு மாலை நான்கு மூன்றுக்கு குளிர்கால கதிர் திருப்பம் நிகழ்கிறது. இன்று ஆண்டின் மிக இருண்ட நாள். நாளை முதல் நோர்வே உட்பட வட அரைகோளத்தில் பகல் நேரம் மெதுவாக அதிகரிக்கத் தொடங்கும். வீடு தீப்பற்றி வெடிப்பு. ஆக்கஸ்கிஸ் மாவட்டத்தில் ஃபெட்சூன் பகுதியில் உள்ள ஒரு வீடு தீப்பற்றி பின்னர் வெடித்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தீ அணைப்பு படையினர் பணியில் ஈடுபட்டனர். புகை அதிகமாக இருப்பதால் மக்கள் கதவு சாளரங்களை மூடி வைத்து அந்த பகுதியில் இருந்து தூரமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டனர். சாலை பாதுகாப்பு எச்சரிக்கை. குளிர்கால உறைபனியால் சாலைகள் மிகவும் வழுக்கலாக காணப்படுகின்றன. திடீர்நேர்வுகளை தவிர்க்க வேகத்தை குறைத்து வண்டிகளுக்கு இடையே போதிய இடைவெளியை பேணுங்கள். போக்குவரத்தை தொடங்கும் முன் மாநில பெருந்தெருக்கள் ஆணையம் சாத்தன் வைவேசன் வழங்கும் சாலை செய்திகளை சரிபார்க்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.